பவள நிறம் அவள் செவ்வாழி.
பசை நிறம் அவன் திருமேனி, கமல நிறம் அவன் செருவிரலே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகமோ, வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம், மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம்.
எங்க பாருங்க,
மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் மனம் கொண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் அதில் கண்டே.
மலர்களிலே பல நிறங்கள்
நானிலம் நாரண விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
விளையாட்டு நாரதன் பெயரதில் திருப்பாட்டு.
நானிலம் நாரண விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயக்குல பிள்ளை விளையாட்டி
அடியவர் சொல்லும் அதை கேட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர் சொல்லும் அதை கேட்டு.
மலர்களிலே பல நிறங்கள்
திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் மனம் கொண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. நாரதர் யோசனைப்படி வேடனாகினான். வேடனாக உருமாறி இந்த குறிஞ்சி நிலத்தை அடைந்தேன். நாடு அதை நாடு, நாடாவிட்டால் ஏது வீடு, நாம் நிற்பதோ குறிஞ்சி நிலக்காடு. இந்த குமரன் விளையாடும் வீடு, இயற்கையின் பிறப்பிடம், மலையும் மலை சார்ந்த இடமும். என்ன ஒரு அழகான இடம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது என்றார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்,
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலையிலால் ஏழை என்றால் வெளிச்சம் தர வெறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தாள்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்துக் கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாழ வாழ சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
இல்லை என்போ இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால்,
இல்லை என்போ இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால்,
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போது பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்ந்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
கொடுத்தார் இல்லை ஊருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
ஊருக்காக
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது என்ன அழகான இடமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட இடத்தில் விவசாய பெருமடிக்குள் வாழக்கூடிய இந்த பகுதியிலே விவசாயிகளை பற்றி போற்றி பாட வேண்டும் என்றால் எப்படி பாடலாம்? நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும்.
ரசிச்சுக்கிட்டு
நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமோ விதை விதைக்கணும். கண்ணியர்க்கும் தலையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காலப்பயிர் வளர்த்து, கண்ணியர்க்கும் தலையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காலப்பயிர் வளர்த்து, அன்னை தந்தையானவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை தேடு முறை வளர்த்து இருப்பவர்
இருப்பவர் இதயத்திலே
இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமோ விதை விதைக்கணும். பார்முழுதும் மனிதர்கள் பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, பார்முழுதும் மனிதர்கள் பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து போர் முறையை காண்பதற்கு நேர்முறையை விதைத்து சீர் வளர தினமும் தேகமதை வளர்த்து பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும், பற்றுதனை விதைத்து விட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும்.
நல்ல நல்ல நிலமாற்றி
நாமோ விதை விதைக்கணும்,
நாட்டு மக்கள் மனங்களிலே
நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும்.
நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும்.
தாய் சொந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். தாயிலிருந்து தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் எவ்வளவு உன்னதமான பிறப்பு என்றால், தாய்மை அடைந்து விட்டால் பெண்ணாக பிறந்த புண்ணியம் அன்றுதான் கிடைக்கிறது. ஆனால் தாய்மை அடைந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் தாய்க்கு பிள்ளை செய்கிற கடமை என்னவென்றால் தாயை கண்கலங்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆனா அப்படியெல்லாம் இப்ப எந்த காலத்திலும் இந்த பிள்ளை இப்ப இல்லை. அப்ப இருந்தாங்க நம்ம தாத்தா பாட்டன் பாட்டியெல்லாம் தாய் சொல்ல தட்டாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாய் என்ன சொன்னாலும் கேட்கறது கிடையாது. தாய் சொல்ல உடனே தட்டிடுறது. வீட்டை கட்டி போடுவேன், பெரிய பங்களா கட்டுவேன். கட்டிட்டு அந்த வீட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அன்னை இல்லம். ஆனா அன்னை எங்க இருப்பாங்க தெரியுமா? அனாதை இல்லத்துல, இல்லைன்னா முதியோர் இல்லத்துல. இப்படியெல்லாம் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பெற்ற தாயும் தகப்பனையும் ஒரு புள்ள வந்து பாதுகாக்கலைன்னு வச்சுக்கோங்களே, அவனுடைய நிலைமையும் பின்னாளில் அதே நிலைமைதான். மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. இப்படி எல்லாம் சொன்னா என்னதான் சொல்லுங்களேன், தாய் என்ன சொன்னாலும் சரி உடனே அதை தட்டிட்டு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிடுறது. ஆனா பின்னால பாதிக்கப்படுறது யாரு? அம்மாதான். அதனால தாய் சொல்ல என்னைக்கும் தட்டாதீங்க. தாய் சொல்லை கேட்டு நடக்கணும். தாய் வந்து கடவுள். உலகத்துல எத்தனை கோயிலுக்கு போ, எவ்வளவு கிடா வெட்டு கோழியாறு என்ன வேணாலும் பண்ணு, புண்ணியம் கிடைக்காது. ஒரு தாய்க்கு நீ ஒருவேளை உணவு அளித்த என்றால் நீ 15 100 கிடா வெட்டினதுக்கு சமம். அதனால தாயை நல்ல முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும். தந்தை தாயை வந்து ஒரு நாளும் கண் கலங்காமல் பாதுகாத்துக்குங்க. இது வந்து நான் சொல்றது மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதுதான். அதனால தாயை பற்றி நான் புகழ்ந்து பாடணும். ஏன்னா என்னை பெற்ற தாய் பெற்றெடுத்து என்னை இன்னைக்கு இந்த மேடையில கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கேன் நானு. அதனால தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
தாய் இல்லாமல் நான் இல்லை,
தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
தாய் இல்லாமல் நான் இல்லை.
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய தமிழும் கிடப்பாய், நம்ம தோளில் நம்மை கிடப்பாய்.
மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள். மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள். மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். அந்த
தாய் இல்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சிலே கலந்திருப்பாள். மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலை மூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், என்னையாலும் நீதியும் அவள்தான்.
ஆதி எங்கள் அவள்தான், நம் வாழும் தெய்வம் அவள்தான்.
அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள் தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. நன்றி நன்றி நன்றி. இந்த இடத்தை பார்க்கும் பொழுது அழகான திணைச்சோலை, அடர்ந்த மலை தொடர்கள், சூரியனின் கதிர்கள் உள்ளே புகராத வண்ணம் உயர்ந்து நிற்கக்கூடிய விருட்சங்கள், மத்தளம் போல் கொட்டி ஓசை தரும் அருவிகள், வண்ண வண்ண பூக்களில் வண்டுகள் தேனை கொண்டு அழகான மங்கையரை கண்ட மனிதனைப் போல் தள்ளாடி திரிவது என்ன அருமையான காட்சியாக இருக்கிறது. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் இருந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக. உலகம் இருந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று பிறக்கும் ஒலிகளிலே, கடலில் பிறக்கும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் இருந்தது எனக்காக, ஓடும் நதிகள்
ஓடும் நதிகளும் எனக்காக. தவறு நிலவாம் தங்கரதம், தரகை பதித்த மணிமகுடம்,
தமிழ் மீறதா தங்கரதோ, தாரகை மதித்த மணிமகுடம்,
கோயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் இருந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகள் எனக்காக,
மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள்
அன்னை மரியை விரித்தாள் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. வள்ளியாகப்பட்டவள் இங்குதான் இருப்பதாக நாரதர் கூறினார். சற்று கவனித்து பார்க்கலாம். ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்றது வள்ளியாகப்பட்டவள் அழகாக பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த வள்ளியை இதயத்திலே எப்படி கோவில் கட்டி வைக்கலாம் என்றால், இதயமதை கோவில் என்றேன், நீ தேவி என்றே ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, என் நினைவெனக்கு மறப்பதில்லை. இதயமதை கோவில் என்றே, நீ தேவி என்றே ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கு மறப்பதில்லை, நினைவெனக்கு மறப்பதில்லை. இதயமதை கோவில் என்றே. தேவதை என நினைத்தேன், கவிதைகள் ஆயிரம் படித்தேன். தேவதை என நினைத்தேன், கவிதைகள் ஆயிரம் படித்தேன். ராகத்தில் நான் அதை கொடுத்து உன் ரசனையை கேட்கின்ற போது நீ செவிடென்று நடிக்கின்ற மாது, நீ செவிடென்று நடிக்கின்ற மாது, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது, நான் சிரிப்பது வாழ்வினில் ஏது. இதயமதை கோவில் என்றே, நீ தேவி என்றே ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கு மறப்பதில்லை.
விருப்பத்தில் உதிர்வது நீரா, உன் நெருப்பினில் தெரிவது நெருப்பா? விருப்பத்தில் உதிர்வது நீரா, உன் நெருப்பினில் தெரிவது நெருப்பா? நீர்பட்டு நெருப்பது அணையும், உன் நெருப்பென்று என் மேல் தீரும். நீ அணைத்திடும் நாளினை பார்ப்பேன், நீ அணைத்திடும் நாளினை பார்ப்பேன். இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன், இல்லை உயிரினை அணைத்திட்டு போவேன். இதயம் அதை கோரினே, நீ தேவி என்றே ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கே மறப்பதில்லை, நினைவெனக்கே மறப்பதில்லை, நினைவெனக்கே மறப்பதில்லை. அதை ஒரு ஆடவன் அங்கும் இங்கும் நடமாடுகிறார். யார் என்று பார்க்கலாம். ஆழ்வார்.
ஆழ்வார்.